Disclaimer: இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
இந்த ஒரு கேள்வி லோன் எடுத்த எல்லாருடைய மனசுலும் இந்த ஒரு கேள்வி இருக்குங்க. ஏன்னா என் மனசுலையும் இந்த கேள்வி இருந்தது. நான் முதல் முதல்ல லோன் எடுக்கும் பொழுது முதல் முதல்ல நான் லோன் எடுத்த அனுபவத்தை சொல்றேன். அதை சரியா நான் ஹேண்டில் பண்ணாததுனால நான் நிறைய ஸ்ட்ரகிள் அப்படின்றத ஃபேஸ் பண்ணேன். அதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. என்னுடைய அனுபவத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவலாம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இப்படி தூரமா நின்று அதை பார்க்கும் பொழுது என்னடா இப்படின்ற மாதிரி, சரி நான் அப்பதான் விவரம் இல்லாம ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இதை பண்ணிட்டேன். அதாவது ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்ப பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட நிறைய பேர் கேட்கும் பொழுது இதையே ஸ்டார்ட் பண்றாங்க. அது பிகினிங்ல, அதாவது மேரேஜ் ஸ்டார்ட் பண்றாங்களோ இல்லை ஒரு வேலைக்கு போயிருக்காங்களோ ஏதாவது ஒரு விஷயத்துல இதை ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஒரு தவறு பண்றதுனால இது அப்படியே பில்ட் ஆகி பில்ட் ஆகி பில்ட் ஆகி அது பெரிய தவறுல போய் நிக்குது. அப்பதான் நம்ம பெரிய அடைக்க முடியாத கடன்ல போய் நம்ம சிக்கிக்கிறோம். ஓகே கைஸ், இந்த வீடியோவை நம்ம கொஞ்சம் இன்னும் டீப்பா என்னுடைய லைஃப்ல நடந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எடுத்துட்டு போலாங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரொம்பலாம் போட்டு வள வளன்னா பேச மாட்டேன். ஒரு எட்டு எட்டு பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோ முடிச்சிடறேன். கண்டிப்பா இதை நீங்க கேட்டு முடிச்ச உடனே உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் அப்படின்றது கிடைக்கும். முழுசா பாருங்க. ஓகே கைஸ், அதாவது நான் முதல் முதல்ல திருமணமான உடனே எனக்கு பெருசா வருமானம் இல்லை. ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா அப்படின்ற ஒரு கூலியில ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது எனக்கு அது வாரம் வாரம் கரெக்டாக வரும். அந்த காசை நான் எடுத்து வச்சு எடுத்து வச்சு லீவ் போட்டால் அந்த காசு கிடையாது. அந்த காசை எடுத்து வச்சு எடுத்து வச்சு நான் என்ன செய்வேன்னா, எனக்கு வந்துட்டு மாச வருமானத்துக்கு அந்த வாடகைக்கு ஐயாயிரம் ரூபா வாடகை அப்படின்னா அந்த வாடகைக்கு அந்த காசை கொடுத்துருவேன் நான். இப்படிதான் என்னுடைய லைஃப் அப்படின்றது போய்கிட்டே இருந்தது. நான் ஒருத்த மட்டும் இருக்கும் பொழுது சென்னையில வந்து அப்புறம் நாட்கள் போக போக கொஞ்சம் வெளியில போகணும்னு நினைச்சாலோ, ஏதாவது கடைக்கு போகணும்னு நினைச்சாலோ, ஏதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரிலாம் போறோம் இல்லைங்களா, எல்லாரும் போறாங்க, நல்லா அழகா ஜாலியாக போயிட்டு வராங்க. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு மாலுக்கெல்லாம் போறாங்க, கடைக்கு போறாங்க, படத்து படம் பார்க்க போறாங்க. இப்படிலாம் போனாலே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்றது பல்கா ஒரு அமௌண்ட் போயிடும். அப்புறம் என்ன செய்வேன்னா, சரி ஓகே நம்ம இப்போ ஜாலியா இருக்கிறோம், அதுக்காக தானே யூஸ் பண்றோம் அப்படின்றதுக்காக நான் அந்த காசை எடுத்து போட்டு செலவு பண்ணிடுவேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு மாச கடைசியிலே எனக்கு அந்த காசு பெரிய வந்துட்டு ஒரு இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்கும். அப்படிதான் முத முத நான் என்ன செய்யறேன்னா, வெளியில வந்துட்டு வேலை செய்யற இடத்துல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா காசு வாங்க ஆரம்பிக்கிறேன். நான் நினைச்சிருந்தா அங்க போகாம இருந்திருக்கலாம், அதனால எனக்கு பெரிய நஷ்டம் அப்படின்றது கிடையாது. ஆனா நான் என்ன பண்ணிட்டேன்னா வெளியில காசு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்கள்ட்ட வாங்கினோன்னு அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த காசை போட்டு எனக்கு வீக்லி வந்துட்டு அந்த சேலரி வரும்போது நான் அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு திரும்ப கொடுத்துருவேன். இப்படி ரொட்டேஷன் போய்கிட்டே இருக்குது. எனக்கு ஒரு கட்டத்துல தோணுது, என்ன இது நடந்துட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், சம்பளம் வாங்குறோம், என்னைக்கே ஒரு ரெண்டு மாசமாச்சு அந்த காசை எனக்கு ஈக்குவல் பண்றதுக்கு. ரெண்டு மாசம் ஒரே தடவை நான் படத்துக்கு போனதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணதுக்கு ரெண்டு மாசமாச்சு அந்த காசை ஈக்குவல் பண்றதுக்கு. அப்பதான் நான் யோசிச்சேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் ரெண்டு மாசமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறதுக்கு ஒரே சேலரிக்கு போறேன், நான் அந்த காசை வாங்குறேன், எனக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், வாடகை கட்டுறேன், வாங்கின அவுட்டை கொடுக்குற அந்த ரொட்டேஷன் ஒரு தடவை வாங்கி போட்டால் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு இடிச்சிருச்சு. என்னுடைய பத்தாயிரம் மாசம் வந்துட்டு எனக்கு ஒரு சம்பளம் வருதுன்னா அதுல வந்து இடிச்சிருச்சு.
ஸோ அப்போ இது ருட்டீனாக மாறிக்கிட்டே இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன தாண்டா இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படி டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் யோசிக்க ஆரம்பிச்சேன். ஓ, அப்போ நமக்கு வந்துட்டு செலவு பண்ண தப்பு கிடையாது, நான் அதை தப்பே குறைய சொல்ல மாட்டேன். நான் பண்ண தப்பு என்ன, வருமானம் எனக்கு இல்லை. அப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரே வருமானத்துல ஓடிக்கிட்டு இருக்கேன், ஒரே நூத்தம்பது ரூபாய்க்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். பாத்திரம் துலக்கிறவங்க கூட வந்துட்டு பாத்திரம் துலக்கிறவங்க பூ விற்கிறாக்கா அவங்க எல்லாம் கூட வந்துட்டு ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், மாடு மாதிரி போய் வேலை செய்யறோம். அந்த ஏடிஎம் வேலை தான், ஏடிஎம் கிளீன் அந்த மாதிரி கிடையாது. ஏடிஎம்ல போயிட்டு அதாவது லைட்டு இதெல்லாம் வந்துட்டு ரிப்பேர்ல இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா இன்ஸ்பெக்ஷன் மாதிரி அதை பார்ப்பேன். பார்த்துட்டு ஓகே, இந்த இடத்துல இந்த ஏடிஎம்ல இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏடிஎம்ல இங்க ரிப்பேர்ல இருக்கு, இந்த லைட் ஏரியில இதுக்கு இவ்வளவு செலவாகும் அப்படின்னு ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுப்பேன். அந்த ஜோனல் ஆஃபீஸ் அப்படின்றது இருக்கும். அந்த ஜோனல் ஆஃபீஸ் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி அனுப்புவாங்க. அப்புறம் அவங்களே கூட்டிட்டு வந்து அதை சரி பண்ணி அதுக்கு ரிப்போர்ட் அப்படின்றது போட்டோ எடுத்து அனுப்புறது. இதுதான் என் வேலை. என்னடா இப்படியே போயிட்டு அது ஒரு கான்ட்ராக்டர் மூலியமா செஞ்சுக்கிட்டு இருந்தேன் நான். என்னடா இப்படியே போய்கிட்டு இருக்குது. காலையில போறோம், நைட் எட்டு ஒன்பது மணி ஆகுது. இங்கிருந்து காஞ்சிபுரம்லாம் போவேன். காஞ்சிபுரம் மெயின் ஏரியா கோயில் இருக்கு பாத்தீங்களா, காஞ்சிபுரம் கோயில், அங்கெல்லாம் போவேன். ரூரல் ஏரியாலாம் போவேன். பைக் எடுத்துக்கிட்டு, என் பழைய பைக் பார்த்துருப்பீங்க, சைட்ல போட்டோ கொடுக்கணும் பாருங்க. அந்த ரூரல் ஏரியாவுக்குலாம் போவேன் அந்த காரை வச்சுக்கிட்டு, சி சாரி பைக்கை வச்சுக்கிட்டு. ஓகே, இப்போ கார் வாங்கிட்டேன், அது வேற. ஸோ இந்த மாதிரியே போயிட்டு இருக்கு. அப்போ நான் என்ன செய்யணும், அப்போ நான் என்ன பண்ணணும், அப்போ நான் வேலை அதிகமாக செய்யறேன், எனக்கு வருமானம் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க். அப்போதான் நான் வந்துட்டு அடிஷ்னல் இன்கம் வர்றதுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல வந்து வீடியோ போட போட ஆரம்பிச்சேன். அதுல ஒண்ணுமே ஆகலை. என்னடா அது வெளியில போய் வேலை செய்யறதோட இது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நான் வந்துட்டு வேற ஏதாவது இந்த ஊறுகாய் பிசினஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஒரு கடைக்கு போனேன். கடைக்கு போகும்போது வந்துட்டு மிளகு டூ மிளகு பாக்கெட் பார்த்தா இத்தனோடு தான் பார்த்தேன். அந்த மிளகு பாக்கெட் வந்து இத்தனோடு தான் இருக்குது. அதை வந்துட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா நிற்கிறாங்க. அப்ப நம்ம ஏன் மிளகு பிசினஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியா என்னென்ன யோசிச்சிருக்கிறோம் பாருங்க. அதாவது என் மைண்ட் என்னன்னா இன்டர் இன்டர்னலா சப்கான்சியஸ்ல அது என்னன்னா ஏதாவது ஒரு வகையில சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டை உருவாக்கிடுச்சு. அதனால இப்படி யோசிக்கிறேன், இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்படியே காலங்கள் போய்கிட்டே இருக்கு. அப்பதான் நான் அடிஷ்னலா ஒரு வேலை அப்படின்றதுக்குள்ள போறேன். அதாவது ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஜொமேட்டோலாம் இப்போ கிடையாது, ஸ்விக்கி, ஃபுட் பாண்டா இருந்துச்சு. இந்த மாதிரி ஆன்லைன் டெலிவரி இருக்கு. அப்போல்லாம் வந்துட்டு ஆப் மூலியமா இல்லை, நார்மல் கடையில காய்கறி வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுக்குறது. பிக் பாஸ்கெட்லாம் இப்போ ஆப்லாம் கிடையாது. நார்மலாக வீட்டில இருந்து வாங்கிட்டு, அதாவது கடையில் அவங்களுக்கு ஒரு அப் இருக்கும், அந்த அப்லேருந்து வாங்கிட்டு போய் கொடுக்குறது. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையாக பண்ணேன். ஆனால் எனக்கு வந்துட்டு அது பன்னெண்டாவது இருபத்தி நாலாவது மாடிலாம் மேலே வர சொல்லிடுவாங்க. சோழிங்கநல்லூர்லாம் இருபத்தி நாலு ஃப்ளோர் வந்துட்டு அந்த ஆவின் ஆஃபீஸ்க்கு முன்னாடி இருக்கும். மேலே வர சொல்லிடுவாங்க, இருபத்தஞ்சு ஃப்ளோர் இருக்கும். அது லிஃப்ட்ல போகிறது எனக்கு பயம், படிக்கட்டுலேயே தூக்கிட்டு போவேன் நான், மாட்டிக்கிட்டா யாரும் வந்து நம்மளை காப்பாற்றுவான்ட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் அந்த வேலை செய்கிறேன், இப்போ நான் அதை பண்ணக்கூடாது, இப்போ நான் அடுத்தது வேற ஏதாவது வேலை பார்க்கணும். அப்போ என்னன்னா எனக்கு வந்து ஸ்விக்கி, ஜிப்டோ, சாரி வந்துட்டு ஸ்விக்கி, ஜிப்டோ, சிப்டோன்னு வருது. ஸ்விக்கிலையும் எனக்கு வந்துட்டு அப்புறம் நம்ம ஃபுட் பாண்டாவிலையும் எனக்கு நல்ல ஒரு பீக் கிடச்சிது. ஸோ அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். அப்புறம் ரேப்பிட்டோ வந்து அதில் வேலை பார்க்க ஆரம்பித்தேன்.
அதுக்கப்புறம் எத்தனை நாள் இங்கேயே இருந்துட்டு இருக்கிறது, சரி ஓகே என் வா வேலையில வந்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் க்ரோத் பண்ணலாமே. அப்புறமேட்டு தான் எக்ஸாம் எழுத ஆரம்பித்தேன், டிஆர் எக்ஸாம் எழுதினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பேங்க்கோடைய வந்து அஃபிஷியலாக உள்ளே போக ஆரம்பித்தேன். அவங்களோட ஐடி கார்டு ஹோல்டராக மாறினேன். இப்படி வந்துட்டு ரூல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அதுலேயே படிப்படியாக இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆக ஆரம்பிச்சு அதில் ஒரு நல்ல பொசிஷன் அப்படின்றதுக்குள்ள வந்து உட்காந்தேன். இப்போ என்ன எனக்கு ஆச்சுன்னா, இப்போ நான் கார் வாங்கியிருக்கேன், பைக் வாங்கியிருக்கேன், ஸோ ஈவன் எல்லாமே என்கிட்ட இருக்கு. ஓகேங்களா? அது என்ன காரணத்துக்காக இப்போ வந்திருக்கு, இதை நான் முன்னாடியே எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஏன்னா நான் உங்களுக்கு ஷார்ட்டாக எட்டு நிமிஷத்துல முடிக்கணும்னு சொல்லிட்டேன். அந்த டைம்ல வந்துட்டு வெறும் பிளாக் காஃபி மட்டும் தான் குடிப்போம் நாங்கள். அது ஆஃப்டர் மேரேஜ் நானும் ஒய்ஃப் எல்லாம் பிளாக் காஃபி மட்டும் தான் குடிப்போம். இன்னைக்கு எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நினைச்சா ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, நினைச்சா வந்து ஆர்டர் போட்டு சாப்பிட்றது, அதெல்லாமே இருக்கு. பட் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியில வர்றதுக்கு நான் பண்ணேன். நான் பண்ண முதல் தப்பு, எனக்கு ஒரு வருமானம் அப்படின்றத நான் வந்துட்டு எடுத்துக்காம இருந்தது. சரியான பெரிய வருமானம் கிடைக்காம இருந்தது. எல்லாத்துக்கும் கிடைக்கிறது ஏன் எனக்கு கிடைக்கலன்னா, அப்ப என்கிட்ட ஒரு வருமானம் இல்லை, அந்த வருமானம் நிலையா இல்லை. நான் லீவு போட்டேன், உடம்பு சரியில்லை லீவ் போட்டேன், வருமானம் வராது. அப்ப நான் அதை மாத்தணும்னு நினைச்சேன், அதனால மாறுச்சு. அந்த டைம்ல எனக்கு கடன் இருந்தது, எல்லாமே இருந்தது. சீட்டு வாங்கிட்டு நாலு ஒரு லட்ச ரூபா சீட்டு நகைக்கு வட்டி கட்டுறதுக்காக சீட்டை போட்டு அந்த காசு எதுவுமே நகைக்கு வட்டி மட்டும் தான் கட்ட முடிஞ்சு. வெட்டியா அந்த வட்டியும் வந்து இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆகி போய் அதுல கட்டி முதல்ல இந்த ஜுவல்ஸ் வைக்கிறத ஸ்டாப் பண்ணுங்க. அதாவது வந்துட்டு உங்களால முடியும், ஒன் இயர்ல அதை மூட்டிட முடியும்னா வைங்க. அது இல்லாமல் ஜுவல்ஸை வச்சு வேற ஏதாவது பண்ண போறீங்க அப்படின்னா வைங்க. ஆனா நான் கடனை தான் அடைக்க போறேன், இல்லை வட்டிக்கு வட்டி கட்ட போறேன் அப்படின்ற மாதிரி நீங்க உள்ள போனீங்கன்னா அது கண்டிப்பா நம்மளை வந்துட்டு தொல்லையில போய் கொண்டு போய் விட்டுரும். ஆரம்பம் எப்படியோ முடிவு அப்படி இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம முழிச்சுக்கணும். நான் முழிச்சுக்கிட்டேன், அதனாலதான் என்னால வந்துட்டு அடுத்தது என்னன்றதை என்னால பார்க்க முடிஞ்சது, அடுத்த கட்டத்துக்கு என்னால வந்துட்டு நகர முடிஞ்சது. அது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நீங்க முடியும்னு நினைச்சீங்கன்னா சும்மா மோட்டிவேஷன் எல்லாம் கிடையாதுங்க. அந்த மோட்டிவேஷன் மண்ணாங்கட்டிலாம் வேணாம். நீங்க முடியும்னு நினைச்சா என்னால கடன் அடிக்க நான் மட்டும்தான், என்ன கை கொடுத்ததுக்கு கூட நான் மட்டும்தான் இருக்கேன், வேற யாரும் இல்லைன்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அப்படி முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா முன்னேறது வேற யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நம்மளோட V D Tamil, loan app Tamil எல்லாமே இருக்கு, அது பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க எந்திரிச்சு வரணும், நீங்க வந்துட்டு எந்த எழுந்துக்கணும் அப்படின்னா அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ பாருங்க, என்னுடைய லைஃப் எட்டு நிமிஷத்துக்குள்ள நான் சொல்றேன்னு நினைச்சு எட்டரை நிமிஷம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு லைஃப்ல நிறைய லெசன்ஸ் இருக்கு, அதை கத்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, எனக்கும் தெரிஞ்ச விஷயங்களை வந்து இங்க வந்து ஷேர் பண்றேன்னு தெரிஞ்சுக்கோங்க. So I'm not a financial advisor. நான் என்னுடைய அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். என்னுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே சொல்லுங்க. இது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உபயோகமா இருக்குமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் கீழே சொல்லுங்க. ஆமா பிரதர் எனக்கு உபயோகம் அப்படின்ற மாதிரி வச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தரா நாளைக்கு என்ன வீடியோ போடலாம், நான் வந்துட்டு என்ன வீடியோ போடலான்றதுனா, அதாவது வந்துட்டு நிறைய லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோர்ல இருக்கு. அதுல எது பெஸ்ட்டான அப்ளிகேஷன் அப்படின்றத வந்துட்டு ஒரு அஞ்சு அப்ளிகேஷன் அந்த மாதிரிலாம் வந்து தேர்ந்தெடுத்து போடலான்னு இருக்கேன். அதுக்கான ரிவ்யூ, இந்த அஞ்சு அப்ளிகேஷன் யாரு அப்படின்றதுக்கான ரிவ்யூ கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பை விஸ்வநாதன். பாய். ஆ நீங்க கேட்குற கேள்விக்கு ஸ்கிரீன்ஷாட் மூலியமா டெய்லியும் ஒரு நாலு நாலு பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த நாலு பேருக்கு வந்துட்டு டெக்ஸ்ட் மூலியமாவே அந்த அவங்க சொல்றதை வந்து டெக்ஸ்ட் மூலியமா எடுத்து அப்படியே வந்து ஷார்ட் வீடியோவா கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது இம்பார்ட்டன்டான கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.